கர்த்தர் கொடுத்த வேதத்துல பிழை இருக்கா? கர்த்தர் கொடுத்த வேதத்துல பிழை இருக்குன்னு கர்த்தரே சொல்வாரா? முதல்ல பிழையான வேதத்தை கர்த்தர் கொடுப்பாரா?
அதை எபிரேயர் எட்டு ஏழுல கூட இப்ப லேட்டஸ்டா வந்த பைபிள்ல கொஞ்சம் திருத்தங்கள் செஞ்சிருக்கிறாங்க.
நீங்க கவனிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் மாற்றிருக்காங்க, வேற எந்த மொழியிலையும் இந்த மாதிரி மாற்றல.
ஆமா, இல்ல தமிழ்ல கூட கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல மட்டும்தான் மாத்திருக்கிறாங்க.
ஆமா.
ஆஹ் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல எப்படி மாத்திருக்கிறாங்க அப்படின்னா, அந்த முதலாம் உடன்படிக்கை பிழைத்திருந்ததானால் அப்படின்னு மாத்திருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல மாத்தல, ஃபால்ட்லெஸ் அப்படிங்கிறது அப்படி இருக்கு. தமிழ்ல கூட தமிழ் இந்தியா ரிவைஸ்டு வெர்ஷன்ல அந்த முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாமல் இருந்தால் அப்படிதான் இருக்கு இன்னைக்கும்.
ம்
அதே போல தமிழ் ஈஸி ரீடிங் வெர்ஷன்ல கூட பழைய உடன்படிக்கையில் எவ்வித குறையும் இல்லாவிட்டால் அப்படின்னு தான் இருக்கு. அதே போல ஆர்சி பைபிள்ல அந்த முதல் உடன்படிக்கை குறையற்றதாய் இருந்திருப்பின் ரெண்டாம் உடன்படிக்கைக்கு இடமே இருந்திருக்காது அப்படிதான் இருக்கு. கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல மட்டும் தமிழ்ல மாத்திருக்காங்க.
ஆமா,
அப்ப ஏன் மாத்தணும்?
இதை யார் திருத்துனாங்களோ அவங்களே பதில் சொல்லட்டும். எதுக்காக திருத்துனாங்கன்றத திருத்தினவங்க தான் பதில் சொல்லணும்.